வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு இயற்கையோடு இணைவோம் சிறப்பு தொடரில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஜெயங்கொண்டத்திலிருந்து தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள கே சுந்தரேசன் ஐயாவை சந்திக்க போகிறோம். இவர் வந்து அரியலூர் பகுதியில் மிகவும் அறியப்பட்ட ஒரு இயற்கை விவசாயி. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்து அதை பயிரிட்டு மற்ற இயற்கை விவசாயிகளுக்காக பார்வையிடும் அளவுக்கு அவர் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு இயற்கை விவசாயம். அவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காரைக்கால் பண்பலையில் இருக்கும்போது உங்களை சந்தித்த ஒரு நினைவு.
ஆமாம்.
ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவர் தலைமை ஆசிரியர். சில பேர் வந்து ஊடகம் அப்படின்னு ஒன்று எல்லாமே நல்லா இருக்குங்க, ஆறு மாசத்துல வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாங்க ஒரு ஏக்கருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். அப்படிலாம் கிடையாது. இவர் வந்து என்ன உண்மையோ அதை பற்றி தான் பேசுவார். ஆனால் நான் சந்தித்த நிறைய இயற்கை விவசாயிகளை தலைமை ஆசிரியர்லாம் ஓய்வு பெற்ற பிறகு இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களாயா?
இல்லைங்க, சிறு வயதிலிருந்தே விவசாயம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதனால விவசாயம் நமக்கு அறிமுகம் ஆகிறதுனாலையும் இதுவரையிலும் நம்ம வெளியூர்களில் பணி செய்ததுனால விவசாயத்தில் ஈடுபட முடியாத அந்த ஆசையை ஓய்வு பெற்ற பிறகு நம்ம அதை தீர்த்து கொள்கிறோன்னு தான் சொல்லணும்.
சரி, ம் நீங்கள் நிறைவாக பணியாற்றிய பகுதி வந்து திருத்துறைப்பூண்டி.
பூண்டி. ஆமாம்.
அங்கேயே வந்து நெல் ஜெயராமன் ஐயா சிறந்த பணி செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட ஒரு தொடர்பு உண்டா உங்களுக்கு?
தினந்தோறும் பள்ளி விட்ட பிறகு மாலை நேரங்களில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அவருடைய அலுவலகத்தில் இருப்பேன். அவ்வப்போது பள்ளிக்கு வருகை தந்து மாணவர்களிடையே அவர் நிறைய நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்துருக்குறேன்.
இப்போ வந்து நெல் ஜெயராமன் ஐயாவுடைய தொடர்பு தான் உங்களை வந்து இயற்கை விவசாயத்தில் அது வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை நோக்கி திரும்ப வச்சுதா எப்படிங்க?
ஆமாங்கய்யா, அங்கே போன பிறகு தான் நம்மாழ்வார் ஐயா பற்றியும் நெல் ஜெயராம ஐயா பற்றியும் பாரம்பரிய ரகங்கள்லாம் இவ்வளோ ரகங்கள் இருக்குது, அதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, அப்போ நம்ம பகுதியிலேயும் நம்ம இப்பொழுது செஞ்சிட்ருக்குறோம். அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இவ்வளோ ரகங்கள் இதை நாமும் சாகுபடி செய்யணும், நம்முடைய மருத்துவ குணங்களை மற்றவங்களுக்கு பரப்பணும். மற்ற இடங்களில் கேட்குற போது அந்த ரகங்கள்லாம் அங்கே விதைகள் கிடைக்கல. அதை விதைகளாகவே நம்ம செய்யலாம், லாப நோக்கு பார்க்க வேண்டியதில்லை.
விதை நெல்லாக விற்பனை செய்யலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு.
ஆமாம்
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஓய்வு பெற்ற பிறகு தான் நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வரீங்க.
ஆமாம், அதில் விவசாயத்தில் முழு நேரமாக ஈடுபடுறேன்.
எவ்வளோ பரப்பளவில் பண்ண ஆரம்பிச்சிங்க? எப்படி இருந்தது அனுபவம்?
ஏற்கனவே விவசாயம் செய்து நமக்கு அனுபவப்பட்டதுனால எளிமையாக இருந்ததை தவிர சற்று கடினம்தான். தண்ணீர் பிரச்சனை.
எளிமை எப்படி, கடினம் எப்படி, இது ரெண்டுத்தையும் சொல்லுங்களேன்.
எளிமைனா நம்ம வேறு எந்த பணியிலையும் ஈடுபடலை. காலையில் எழுந்த உடனே என்னுடைய வயலுக்கும் நான் தங்கியிருக்கிற நகர்ப்புறத்து வீட்டுக்கும் இருபத்தைந்து கிலோமீட்டர். காலையிலே போனோன்னா மாலை வரையிலும் ஆர்வத்தோடு, அதுவும் நம்ம ஈடுபட்டிருக்க ஒரு புதிய துறை பாரம்பரிய நெல் ரகங்களில் திடீர்னு ஒருத்தர் பத்து ரகம் இன்றைக்கி அனுப்பி வைக்கிறேன் பார், அடுத்த நாள் ஒரு அஞ்சு ரகம் புதுசாக அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லுவார். அந்த ரகங்களை நம்ம பண்ணவும் அதனுடைய தன்மைகளை ஆராயவும் நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்போ இன்னும் நிறைய சேகரிக்கணும். அப்படியே நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு கடினமான ஒரு பணியாக தெரியல.
இதை வந்து நம்ம லாப நோக்கோட பார்க்கக்கூடாது. ஏன்னா அதில் கிடைக்கக்கூடிய லாபம் நமக்கு குறைவாக தான் இருக்கும்.
பென்ஷன் வருது,
ஓய்வூதியம் வருது, குடும்பத்தாரை நம்ம கவனிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம இருக்குது.
அதுக்கு ஒரு செலவு இருக்கு.
ஆர்வத்தினால தான் எல்லாரும் செய்யலை, இல்லை நான் செய்தது போல் ஏற்படுத்துறது.
எவ்வளோ பரப்பளவில் செய்ய ஆரம்பிச்சிங்க?
என்னுடைய நிலம்னு சொன்னால் ஒரு ஆறு ஏக்கர். சகருடைய நிலம் வந்து அவர்களால் முடியாதனால அவருடைய நிலம் ஒரு இரண்டு மூன்று ஏக்கர், ஏறக்குறைய ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் செய்து கொண்டு வந்ததை இப்பொழுது குறைத்து கொண்டு இருக்கிறேன்.
எடுத்தோன்னே ஒரு ஒம்பது பத்து ஏக்கர்ன்றது பெரிய விஷயம்தான் இல்லையா?
போதிய நீர் ஆதாரம் இருந்ததுன்னா மிக எளிதாக செய்யலாங்க ஐயா.
அதுவும் வந்து இயற்கை
ஒவ்வொரு ரகத்துலேயும் வந்து அதிக பரப்பளவு சாகுபடி பண்ணேன். இப்போ தான் பரப்பளவை ஒவ்வொரு ரகத்துலேயும் குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு ஒம்பது ஏக்கர் எடுத்தோடனே இயற்கை விவசாயம் அப்படின்றது கொஞ்சம் சிரமமா இல்லையா? ஏன்னா நான் நிறைய இயற்கை விவசாயிகளை சந்திக்கும் போது அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, என்கிட்ட பத்து ஏக்கர் இருந்தாலும் ஆரம்பிக்கும் போது ஒரு அரை ஏக்கர் ஆரம்பிப்பேங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவு செய்வேன் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் எடுத்த உடனே அத்தனையும் அப்படியே இயற்கை பாரம்பரிய நெல்லாவே மாற்றிட்டேன். அப்போ அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது.
அப்போ தான் ரிட்டையர் ஆனதுனால உங்ககிட்ட ஒரு பண முடிப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்டாங்க. ஆமாம்,
அந்த தைரியத்தில் இறங்கியிருக்கீங்களா என்னன்னு தெரியலையே. அப்படியா?
அப்படி இல்லைங்க.
ம்.
மாதாந்திரம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு தொகையை வைத்துக்கொண்டு அதை நான் வந்து பராமரித்தேன். கிடைக்கக்கூடிய மகசூல் வந்து நம்ம என்றைக்கும் எதிர்பார்க்க, இவ்வளோ கிடைக்கும், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதை பார்க்கக்கூடாது. நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கோம், அதுக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு, இது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் திருப்தி அடைஞ்சிக்கிட்டு இன்று வரைக்கும் வரேன். பத்து ஆண்டுகளில் பத்து லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், கிடச்சிருக்கிறது ஒரு அஞ்சு லட்சம் தான் கிடச்சிருக்குன்னா இதை யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ நம்ம இதை ஆர்வத்தினால தான் அதை செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ அது நமக்கு ஒரு மன நிறைவை தருகிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இந்த வயலில் இந்த ரகம் போட்டிருந்தேன், அது நல்லா வந்துச்சு, இது இப்படி இருந்தது, இது கலர் இப்படி இருந்தது, மணம் இப்படி இருந்தது, நமக்கு நல்ல நினைவில் இருக்குது.
இப்போ எளிமையான விஷயம் அப்படின்றது காலையில் போவேன், சாயந்தரம் வருவேன். எனக்கு அதில் ஆர்வம் இருந்தது, அதனால் நான் வந்து அதை ரொம்ப எளிமையாக எடுத்துக்கிட்டேன், அதை கடினமாக எனக்கு தெரியலன்னு சொன்னீங்க. ஆனால் கடினமான ஒரு பகுதியும் இருக்குது அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னீங்க. எதுங்க கடினம்?
இதில் கடிதமான வந்து இயற்கை இடுபொருட்கள் தயாரிப்பது, பூச்சி விரட்டிகள்லாம் தெளிப்பது, மீன் அமிலம் மற்ற பொருட்கள்லாம் பயங்கரமான ஒரு வாசனையை எப்பவும் கொண்டு இருக்கும். வயல் புறாவுமே இப்படி ஒரு வாசனையெல்லாம் இருக்கே அப்படின்லாம் மக்கள் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ஆச்சரியம் பார்ப்பாங்க.
ஆச்சரியமாக பார்த்தா பரவாயில்ல, கடிந்து பார்ப்பது இல்லையே.
இல்லை, அடுத்து வந்து இவர் நாட்டு மருந்து தயாரித்து விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிருவாங்க.
சரி, இப்போ வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஏக்கர் அளவில் துவங்கி இருக்கிறீங்க. ஆரம்பத்தில் என்ன மாதிரியான பாரம்பரிய நெல் ரகங்கள் நீங்கள் பயிர் செய்ய ஆரம்பிச்சீங்க? எப்படி இருந்தது அனுபவம்?
எங்கள் மாவட்டத்தினுடைய நெல்லுன்னு சொல்லக்கூடியதுங்க, அப்பொழுது சிறு பிள்ளையிலேருந்து நான் சாகுபடி செஞ்சிட்டு இருந்தது மொட்டைக்குருன்னு ஒரு நெல் சொல்லுவோம். வெள்ளையாக இருக்கும் நெல், மோட்டார் ஆகும்.
உங்கள் பகுதியை சார்ந்த நெல்லாக இருக்குமோ?
ஆமாம் ஆமாம். அந்த நெல் அப்பொழுது எல்லாரும் விட்டுட்டாங்க, நான் மட்டும் எங்கள்கிட்ட இருந்தது. அதை தொடர்ந்து பண்ணேன்.
எப்படி உங்கள் குடும்பத்தில் இருந்ததா ஏதாவது அந்த விதை நெல்?
எங்கள் அப்பா அதை தொடர்ச்சியாக போட்டு எடுத்துகிட்டு இருந்தார். அடுத்தது வந்து செம்புளிக்கார், சிவப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும் கார் நெல்.
ம்.
நன்றாக நம்ம பாலிஷ் பிடிச்சிட்டோம்னா உணவுக்கு நல்லாயிருக்கும், பசி எடுக்காது சீக்கிரம், நல்லா டேஸ்ட்டாக சத்தாக இருக்கும். பகுதி முழுவதும் மக்கள் அந்த இரண்டு ரகத்தை போட்டிருந்தாங்க. அடுத்து கலியன் சம்பா. கலியன் என்றாலே கடின உழைப்பாளிகள். ஒரு தடவை காலையில் சாப்பிட்டாங்கன்னா வயிறார
நிறைய பேர் இப்போ பரோட்டா சாப்பிட்றாங்கன்றாங்க இந்த வயல் வேலைக்கு வர்றவங்க. அதுக்கு பதிலாக கலியன் சம்பா சாப்பிட்டா நல்லதுன்றீங்க.
அவங்களாம் அது கடின உழைப்பாளிகள் சாப்பிடக்கூடியது. கடினமாக உழைக்கலாம், உடல் தசையெல்லாம் நல்லா முறுக்கேறி போய் பசி எடுக்காது. அப்புறம் அடுக்கு நெல், அது கதிர்களில் பார்த்திங்கன்னா மகசூல் நல்லா நிறைய கொடுக்கும். அடுக்கடுக்காக மணிகள் இருக்கும். இது எல்லாமே ஒரு நூற்றி ஐம்பது நாட்கள் வயதுடையது. மானவாரியாக விதைச்சிருவாங்க.
எடுத்தோன்னே இந்த நாலு ரகமும் பண்ணுறீங்க.
அது எங்கள் ஊரில் இருக்கக்கூடியது எல்லாரும் விட்டுட்டாங்க. நான் அதை போடுக்கும்போது எல்லோரும் என்னிட்ட தேடி வந்து திரும்பவும் விதை வாங்கிட்டு போகிறாங்க. பகுதியில் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து அது களையெல்லாம் தாங்கும், பூச்சியெல்லாம் தாங்கும், பூச்சி தாக்குதலும் தாங்கலாம்.
எனக்கு ஒரு வாங்கிட்டோம். எல்லாம் நூற்றி ஐம்பது நாள் வயதுடையது, சம்பால மட்டுமே செய்யக்கூடியது.
ஆமாம், நூற்றி ஐம்பது நாள் உணவு சம்பா மட்டத்தில் தான் செய்வோம்.
ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, பொதுவாக இப்போது இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல் ரகம் அப்படின்னா என்ன தேவை இருக்குன்னு பாருங்கள், அந்த தேவைக்கு ஏற்ப நீங்கள் பயிர் செய்யுங்க, மகசூல் எடுத்தீங்கன்னா நேரடியாக விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பொதுவாக இப்போ ஒரு பேச்சு. விவசாயிக்கு பொருளாதாரம் முக்கியம், அதனால் அவங்க அது மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நாலுமே பார்த்தீங்கன்னா என்ன, மொட்டைக்கூர், செம்புலிக்கார், கலியன் செம்பா, அடுக்கு நெல், இதெல்லாம் யாருமே கேள்விப்பட்டதே இல்லையே.
எங்கள் பகுதியில் எனக்கு விவரம் தெரிந்த ஐந்து வயதிலிருந்தே நான்கு ரகங்களை தவிர வேறு எதுவும் சாகுபடி செய்ய மாட்டாங்க.
வாங்கிப்பாங்களா? விற்பனை ஆகுமா?
ஆமாம் ஆமாம், அதை தானே மூன்று வேளை உணவாக உண்டு இருந்தோம். அப்பொழுது வந்து ராகி களியும் கம்மங்கூழும் மக்காச்சோள சோறு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அமாவாசை அன்னைக்கு தான் நாங்கள் வந்து இட்லி தோசையை பார்ப்போம். அப்படி இருந்த காலத்தில் இந்த நெல் வந்து நமக்கு ஒரு மூட்டை இருந்தாலே மூணு மாதத்துக்கு சாப்பாட்டுக்கு வரும்.
ஓ,
சீக்கிரம் பசி எடுக்காது, அதிகம் அரிசி செலவாகாது.
ஆனால் உங்களால் விற்பனை செய்ய முடிந்தது,
ஆமாம், இப்பொழுது கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியலை, அதற்கு தேவை இருக்குது.
தேவை இருக்கு. மகசூல் எப்படி இருந்தது ஒரு ஏக்கருக்கு?
அது இயல்பாகவே மகசூல் நல்லா வரக்கூடியது தான்.
இவ்வளவு மூ
நாட்டு மாட்டு எரு போட்டு ஏர் கட்டி உழுது மானவாரியாக விதைச்சி அறுவடை பண்ணி கையால் அடித்து, பழமொழி சொல்லி மாடு கட்டி போரெடுத்தா மாளாது என்று சொல்லி யானைன்னு சொல்லி வைக்கோல் போர் மேலே எங்களெல்லாம் ஏற்றி விட்டு மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் வைக்கோல். அஞ்சடி உயரம் வளரும்.
நெல்லும் நல்லா இருக்கும், வைக்கோலும் நல்லா கிடைக்கும்.
உணவும் நல்லாயிருக்கும், சத்துள்ள உணவுகள்.
மாடு எதுவும் வச்சுருக்கீங்களா?
மாடு இப்போ சகோதரர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் நாட்டு மாடு நாலு பசு வச்சுருக்கிறாரு. கோமியமும் சாணத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் பாரம்பரியமாகவே அதுதான் இருந்தது. பத்து இருபது மாடுகள் வச்சுருந்தாங்க ஏர் உழு. இந்த டிராக்டர் வந்த பிறகு தான் பராமரிக்கிறது ஆட்கள் வேணுன்றதுனால இப்போ விட்டுட்டாங்க. தனியாக ஒரு ஆள் இருந்ததுன்னா நாங்கள் கவனிக்கலாம். அதை நகர்ப்புறத்துக்கு வந்தனால கவனிக்க முடியல.
இப்போ ஆரம்பத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நான்கு வகையான நெல் ரகங்களில் துவங்கியிருக்கிறீங்க, பாரம்பரிய நெல் ரகங்கள்.
கிராமங்களில்
இப்போ எத்தனை வரைக்கும் வச்சிருக்கிறீங்க?
ஒரு இரநூறு ரகங்கள் இருக்குது. இன்னும் எப்படியும் ஒரு நூறு ரகங்கள் போல் கிடைக்கும். நண்பர்கள் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம், இது ஏங்க இது ஒரு ஆசை? சில பேர் நான் பார்க்குறேன்.
அதனுடைய மருத்துவ குணங்களை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பழமொழி சொல்லுவோம், கனி இருக்க காய் கவர்ந்துட்டுன்னு சொல்லுவாங்களே, அதுபோல் இவ்வளோ ரகங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு நாம் போயிட்டு என்னென்னமோ ரகங்கள்லாம் வாங்கி சாப்பிட்றோம், மருத்துவ குணங்கள் இல்லையே. இதை வந்து நாமும் சாப்பிட்டு பார்க்கணும். என்னுடைய நோக்கமே முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றறுபத்தஞ்சு ரகங்கள் அரிசியை சாப்பிட்டு பார்க்கணுன்னது. அப்போ என்னிடம் இருந்த அத்தனை அரிசிகளையும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். புதிய பரிணாமத்தில் ஒரு நூறு ரகங்களுடைய அரிசியை எடுத்து ஒன்றாக்கி கஞ்சி மிக்ஸ் தயார் பண்ணிடுறது. விற்பனையாகாத விதை நெல்லெல்லாம் நண்பருக்கு அனுப்பிடுவேன். அது எல்லாத்தையும் அவர் அரைச்சி அதனுடைய மருத்துவ குணங்களை தரம் வாரியாக பிரித்து தனித்தனியாக மாப்பிள்ளை சம்பா மிக்ஸ், கருப்பு கவுனி மிக்ஸ், காளாநமுக்கு மிக்ஸ், கருங்குருவை மிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குறைஞ்சதாக அதில் ஒரு பத்து இருபது ரகங்களுடைய அரிசியை கலந்துருப்பார். அப்போ நம்ம வெந்நீர் வச்சு இரண்டு ஸ்பூன் மாவை போட்டோம்னா உடனே கஞ்சி ரெடி. எளிமையாக வந்து மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு.
இப்போ இந்த சம்பால ஒரு இரநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகம் சாகுபடி பண்ணுறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க?
எப்படியும் ஒரு பத்து ரகங்களாவது பண்ணி ஆகணும். மற்ற ரகங்கள்லாம் வந்து பார்வையாளர்கள் காண்பதற்காக டெமோவுக்காகவும் விதையை வந்து மீண்டும் மீண்டும் அதை மீட்டெடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆமாம் பிரிச்சுக்கிறோம்.
அப்போ பிரிச்சுக்கிறீங்க.
வீட்டு தேவைக்காகவும் மற்றவர்களுக்கு விதைக்காக கொடுக்க வேண்டியதுக்காகவும் போட்டுட்டு மற்ற ரகங்கள்லாம் பராமரிக்கணும்.
நான் இப்போ பார்த்துருக்கேன் அது மாதிரி சிவாஜி ஐயா அவருடைய தோட்டத்தில் வச்சிருப்பாரு.
ஆ ஆமாம்,
ஒரு நூற்றி தொண்ணூறு ரகம் ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கும். தெருவுக்கு பேர் வைக்கிற மாதிரி ஒவ்வொரு நெல் ரகத்தையும் வந்து பிரித்து வச்சிருப்பாரு.
அது பெயர் பலகையோடு நாங்கள் வச்சுருக்கோம் ஐயா.
அதெல்லாம் அதெல்லாம் காண கிடைக்காத காட்சி. இப்போ சுந்தரேசன் ஐயா தோட்டத்துக்கு வந்து அதை பார்க்கலாம்.
ஆமாம், நான் இரநூறு வகையான பெயர் பலகைகளை தயார் செய்து வச்சுருக்கோங்க ஐயா. ஊன்றி வச்சுருவோம்.
கலப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது?
கலப்புகள் வரும் ஐயா. நம்ம கதிர் அறுவடை அப்போ அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து எடுக்கணும். பிறகிட்ட நம்ம கொடுத்தா கூட கலப்புகள் தெரியும், கொஞ்சம் அகற்றி எடுத்துருங்க ஐயா அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ரொம்ப நுணுக்கமான ஒரு வேலை தான்.
ஆமாம்,
ஆனால் இப்போ இரநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களையும் ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து பண்ண போறீங்க.
சில வயல்களை நாற்று விட்டுறணும், சில வயல்களை நேரடியாக விதைச்சிடலாம். நேரடியாக விதைக்க ஆரம்பிச்சிட்டேன், விதைச்சும் போயிட்டேன்.
ஓ,
இப்போது ஒட்டடையான்னு ஒரு ரகம், ஏழு மாத நெல்லையும் அறுபதாம் குருவைங்கிற தொண்ணூறு வயது நாளையும் ஒரே வயலில் விதைச்சிட்டு நம்ம அறுபதாம் குருவை விளைஞ்ச உடனே தொண்ணூறு நாளில் அறுத்துடணும் இந்த ஒட்டடையானும் சேர்த்து. அப்போ ஒட்டடையான் வந்து வளர்ந்து வேகமாக வந்து அதை ஆமாம் வயலில் இரண்டு ரகங்களை போடலாம்.
முடி வெட்டி வேகமாக முடி வளர்ற மாதிரி அது வளரும். அது மாதிரி செய்து பார்த்துருக்கிறீங்களா?
அது மாதிரி செஞ்சும் பார்த்துருக்குறோம், அது மாதிரி செய்யலாம்.
பல ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு.
அடுத்து காட்டியானம், அது ஆறு மாதம், அதிலே அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா அறுபதாம் குருவை. அடுத்து சடகார்னு ஒரு ரகம் நாற்பத்தஞ்சு நாள்.
நிறைய புது புது ரகங்கள் சொல்றீங்க.
இந்த ரகம் எனக்கு இன்னும் கிடைக்கல, நாற்பத்தஞ்சு நாள் உள்ளது.
சடகார் நாற்பத்தஞ்சு நாள் தானே அது?
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் தான்.
எந்த மாநிலத்தை சேர்ந்ததுங்க அது?
அது தமிழ்நாட்டினுடைய தான். காருன்னு வந்தாலே அது தமிழ்நாடு தான்.
இப்படி ஒரு இது இருக்கு அதில்.
ஆமாம் ஆமாம், சம்பா கார் அப்படிங்கிற பேர் வந்தாலே அது தமிழ்நாட்டினுடைய ரகங்கள் தான். மல்லிலாம் பார்த்தீங்கன்னா அது கர்நாடகா மாநிலமாக இருக்கும்.
இப்போ இந்த இருநூறு ரகங்கள் அப்படின்றது வந்து தமிழகத்தை சேர்ந்தது மட்டுமல்ல.
மட்டுமல்ல, மற்ற மாநிலத்தினுடைய பிரதான நெல் ரகங்கள், அப்புறம் நமக்கு கைக்கு என்னென்ன ரகங்கள்லாம் கிடைக்குதோ பெயருடைய ரகங்களெல்லாம் நம்ம போடுவது வழக்கம்.
எப்படிங்க இதெல்லாம் பிரித்து வச்சு எப்படி பாதுகாக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா பயிரிட்டுறீங்க, மகசூல் எடுத்துடுறீங்க.
ஆமாங்க, ஒரு ரெண்டு மாதம் டைம் எடுத்துங்க. பொறுமையாக தான் அதுக்கு ஆட்களை வேலை வாங்கணும். அறுவடையை கையறுவையால் அறுவடை பண்ணுறோம். கதிர் அடித்து எடுப்பதற்குன்னு வந்து தனியாக ஒரு இயந்திரம் வச்சுருக்கோம். சுத்தப்படுத்துறதுக்குன்னு தனியாக ஒரு இயந்திரம் வச்சுருக்கோம். அதன் பிறகு ஒவ்வொரு பேக்லேயும் தனித்தனி ரகங்களை நேம் ஸ்லிப்பு வச்சு குறிப்பிட்டு எழுதி நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிடுறோம்.
இப்போ வந்து சிரமமான விஷயங்கள், கடினம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னீங்க. ஆனால் ஆரம்பத்திலே சொன்னீங்க, நான் பத்து ஏக்கரில் ஆரம்பித்து இப்போ குறைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஒலிப்பதிவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐந்து ஏக்கர் தான் பண்ணுறேன், அதில் ரெண்டு ஏக்கர் வந்து எங்ககிட்ட வேலை பார்க்குறவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு ஏக்கருக்குள்ளே தான் ஒரு இரநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகம் பண்ணுறேன்றீங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து எல்லாமே சன்ன ரகமாக, அதாவது மைசூர் மல்லி, அது மாதிரி ஒரு நான்கு ஐந்து ரகங்கள் சொன்னீங்க, இதை தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் நான் சந்தித்த இயற்கை விவசாயிகள் வந்து பாரம்பரிய நெல் ரகம் அப்படின்னோடனே எடுத்தோன்னே மாப்பிளை சம்பா அப்படின்னு ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறீங்க.
சொன்னீங்க.
எல்லாரும் வந்து என்ன ஆரம்பிச்சிங்கன்னா மாப்பிளை சம்பா, அடுத்து என்னன்னா கருப்பு கவுனி. கடந்த ஆண்டெல்லாம் அறுபது கிலோ மூட்டை மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொன்னாங்க.
ம்.
அது மாதிரி செய்யாமல் இப்போ வந்து நீங்கள் இடத்த குறைச்சிக்கிட்டதும் நைஸ் ரகமாக போகிறதும் இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா எப்படிங்க?
ஒன்று வந்து நமக்கு வயதானதுனாலையும் வீட்டிலிருந்து வயலுக்கு சென்று பராமரிப்பது குறையும். அடுத்து மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு. மக்களுடைய மனநிலை மாறின பிறகு அவங்க விரும்பக்கூடிய அந்த ரகங்களை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஆனால் அதில் நான் உடன்பாடு இல்லை. என்னுடைய போக்கில் பாரம்பரிய ரகங்களை நான் வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் நான் ஈடுபடுறேன். இதில் அரிய மருத்துவ குணங்கள் உள்ளதை எது நம்ம உணவாக நாம் பயன்படுத்தணுமோ அதை மட்டும் நான் போடுறேங்கய்யா. பெரும்பாலும் உணவு விடுதிகளில் நான் சாப்பிட்றதில்ல. இரண்டு நாளானாலும் உணவை நானே தயாரித்து நம்ம பாரம்பரிய ரகங்களில் உள்ளதை தான் சாப்பிடுவேன்.
அது இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பே என்னன்னா, அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து மற்ற அரிசி சாப்பிட்றது வந்து நமக்கு கொஞ்சம் சுவை இல்லாமல் ஏதோ சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரி
ம சுவை இல்லாமல் இருக்குங்கய்யா. இன்னொரு பயம் வந்து ரசாயனம் கலந்த சாகுபடி முறை, உணவு பாதுகாப்பு குறித்த ரொம்ப விழிப்புணர்வு அதிகம் வந்துட்டனால முழுமையாக வெளியில் காஃபி, டீ இது இரண்டை தவிர வேறு எதையும் எடுத்துக்கிறது. ஈவன் பிஸ்கட் கூட அவாய்ட் பண்ணியாச்சுங்க.
உண்பவர்களுடைய விருப்பம் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஏன்னா முழுமையாக அதில் மைதா இருக்குது.
எப்படி மாறி இருக்குங்க?
மக்கள் வந்து மோட்டார் ரகங்கள்னு சொல்லுவாங்க பெரிய நெல்மணிகளை. அதுலேருந்து வீரிய ஒட்டு ரகங்களெல்லாம் சன்ன ரகமாக வந்ததுனால ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சொல்லும்போது அதில் எதுவுமே சத்து இல்லை, ரசாயன மருந்துகள் தான் அதிகமாக கலந்துருக்கு. அதனால் குறைந்த அளவு நம்ம பாரம்பரிய ரகங்களை எடுத்துக்கிட்டாலே உடம்புக்கு தேவையான நஞ்சில்லா உணவு, நோயில்லாத வாழ்வு, நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறத டாப்பிக்காக எடுத்துக்கிட்டு அதுதான் மக்கள்கிட்ட நம்ம சொல்லிட்டு வரோம். பாரம்பரிய ரகங்கள் வந்து சுமார் ரெண்டு லட்சம் ரகங்கள் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. இன்றைய தினம் இருபதாயிரம் ரகங்கள் புழக்கத்தில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரகங்கள் மட்டும்தான் மக்களால் அதிகமாக சாகுபடி செய்யப்படுகிறது. எனவே இந்த பாரம்பரிய ரகங்களில் யார் யாரெல்லாம் என்னென்ன அரிசியை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும். அரிசிகளில் அரசன் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு கருப்பு கவுனிக்கு. கருப்பு கவுனி பொதுவாக வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததாக அரிசிகளினுடைய ராணி பூங்கார். பெண் குழந்தை ஒரு வயது குழந்தை முதல் முதிய பெண்மணி வரை பூங்கார் அரிசியை சாப்பிடணும். கட்டாயம் தினசரி எடுத்துக்கணும். ஏன்னு சொன்னால் பெண்களுக்கு பெண்கள் சார்ந்த அந்த உடல் நோய் எதுவும் வராது. பெண்கள் மிக அழகாக இருப்பாங்க. உரிய உடல் வளர்ச்சி, உரிய வயதில் பருவத்துக்கு வருவது, மாதாந்திர நிகழ்வுகள்லாம் நடைபெறுவது, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீர்வது, அப்புறம் அவங்க கருத்தரித்தல், குழந்தை சுகப்பிரசவம் ஆவது, தாய்ப்பால் சுரப்பது. நாற்பது ஐம்பது வயது பிறகு அவர்களுக்கு நீண்ட நேரம் அடுப்படியில் நிற்க முடியாது. உடல் பருமனாயிடும், காலில் நீர் சுரந்துக்கும், முடி கொட்டும், கண் பார்வை மங்கலாகும். இது போன்ற பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு தான் வரும். அப்போ அவங்க சிறு வயதிலிருந்தே பூங்கார் அரிசியை எடுத்துக்கிட்டால் நோய்களெல்லாம் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து எண்பது சதவீதம் நிவர்த்தி ஆகிவிடும். அதனால தான் அரிசிகளின் அரசி பூங்கார் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் கட்டாயம் இந்த இரண்டு அரிசிகளை பயன்படுத்தணும். அடுத்ததாக ஒரு வீட்டில் ஆண்கள் இருப்பாங்க, தாத்தா பாட்டி, அப்பா அம்மா இருப்பாங்க, பள்ளி செல்லும், கல்லூரி செல்லும், ஆமாம் பேரன் பேத்தி, இவங்கெல்லாம் இருப்பாங்க.
ம் பேரன் பேத்தி. சரி.
இவங்கெல்லாம் என்னென்ன வகையான அரிசியை நம்ம எடுத்துக்கணும்னா, இப்போ அனைத்து வகையான ஆண்கள்னால் உடனே கருப்பு கவுனி எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம். மாப்பிள்ளை சம்பா நல்லா நல்லா முரட்டு உடம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி, நல்லா பலம் வரும், எந்த வேலையும் நம்ம எளிமையாக செய்யலாம். அதேமாதிரி பெண்கள்னு சொன்னால் கட்டாயம் பூங்கார் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இந்த தாய்மார்கள் வந்து எளிமையான பிரசவத்துக்கும் பால் சுரக்கணும். தாய்ப்பால் கொடுத்தாதான் அந்த குழந்தைகள் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சொல்ல அறிவாக உள்ளவர்களாக இருக்கும். அதுக்கு அந்த தாய்மார்கள் வந்து பால் கூட வாழை அரிசியை பாலூட்டும் தாய்மார்கள் முதல் முதல்ல ஒரு வயசில் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அரிசியை பால் கூட வாழை அரிசியாக தான் கொடுக்கணும். ஒரு வயதில் அந்த ஜீரண சக்தியானது அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தும். அதன் பிறகு பள்ளி செல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்
அவர்களுக்கு காலா நமக்குங்கிற அரிசியை கொடுக்கணும். இது இமயமலை அடிப்பகுதியில் தராய் காடுகள் பகுதியில் புத்தர் சாப்பிட்ட அரிசி தான் காலா நமக்கு.
ஆண் பெண் இருவருமே சாப்பிடலாமா?
எல்லாருமே சாப்பிடலாம், சிறுவர் சிறுமியர், பள்ளி செல்லும் குழந்தைகள். இமயமலை பகுதியில் அந்த புத்த ஆலயங்களில் புத்தர்லாம் எல்லாமே பார்க்க போகணும்னு சொன்னால் ஒரு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பது இந்த காலா நமக்கு அரிசியை தான் கொடுப்பாங்க.
காலானாம கருப்பா இருக்குமா?
அங்கே கருப்பு நெல் அரிசி வெள்ளையாக இருக்கும், சிறிதளவு பச்சை கலரில் இருக்கும், வாசனையாக இருக்கும், ஒரு நறுமண அரிசி. அதை சாப்பிட்டோம்னு சொன்னால் மூளைக்கு ரத்த ஓட்டம் செல்லும், நம்முடைய நினைவு மறக்காது, படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும், நல்ல உறக்கம் வரும். அதனால தான் நீட்டு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களாம் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த காலாநாமக்கு அரிசியை வாங்கி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாரி வாயில் ரெண்டு மூணு அரிசியை போட்டு மென்னுக்கிட்டே போங்க அப்படின்னு நான் சொல்கிறது.
நீட் எக்ஸாமுக்கு சிறந்ததுன்றீங்க, நினைவாற்றலுக்காக.
ஆமாம், நல்ல நினைவாற்றலை கொடுக்கும், மூளைக்கு ஆக்சிஜன் செல்லும்.
அப்புறங்க
அடுத்து உடல் வலிமையை காட்டணும்னு இளைஞர்கள் விரும்புவாங்க.
ம் மாப்பிள்ளை சம்பாவா?
மாப்பிள்ளை சம்பாவோட கல்லுருண்டை சம்பா,
இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டீங்க. ஆ, கல்லுருண்டை சம்பா.
கல்லுருண்டை சம்பா சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடம்புல அந்த சிக்ஸ் பேக்ஸ் ஆணழகன் மாதிரி உடம்பு வரும். எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா பண்ணி உடம்பு நல்லா அழகாக பேணணும்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள்லாம்
இப்போ நிறைய புரோட்டீன் டப்பாலாம் டப்பா டப்பாவும் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கு பதிலாக இது மாதிரி சாப்பிட்லான்றீங்க.
ஆ இதை மாதிரி சாப்பிடலாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் மதிய உணவுக்குன்னு சாப்பாட்டுக்கு நம்ம எடுத்துக்கும் போது என்னென்ன அரிசியை பயன்படுத்தலாம்னா, மைசூர் மல்லி, மைசூர் மகாராஜாக்கள் சாப்பிட்டது. சாதம் நல்லா பஞ்சு போல் இருக்கும். சிற்றுண்டி செய்தாலும் மிருதுவாக இருக்கும். ஒரு ஆண்டுகள் கழித்து தான் அதை உணவுக்காகவே அந்த நெல்லை எடுத்து பயன்படுத்துவாங்களாம். தூய மல்லி, மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும் சாதம். சிற்றுண்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வயதானவர்கள், சின்ன குழந்தைகள்லாம் சாப்பிட்டா அதிக உடல் உழைப்பு இல்லாமல் ஜீரணம் ஆகிடும்.
தூயமல்லி.
தூயமல்லி. ஒருவர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார், அவருன்னா தூயமல்லி சாதத்தை கொடுத்துட்டா அவர் அசைய வேண்டியதில்லை, அது செரிமானம் ஆகிடும்.
இப்போ ஆரம்பம் இப்போ தான் இப்போ தான் நான் வந்து பாரம்பரிய அரிசி பயன்படுத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி மைசூர் மல்லி, தூய மல்லிலாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா நிச்சயமாக அடுத்தது கல்லுருண்டை எல்லாத்துக்கும் போயிடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் வந்து ஆமாம். ஆத்தூர் கிச்சிலி சம்பா, இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. இட்லி தோசை போன்ற சிற்றுண்டி வகைகளுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வாசனை சீரக சம்பா, நறுமணத்தை விரும்பக்கூடியவங்க அந்த வாசனை சீரக சம்பா அரிசியை மதிய உணவுக்கு எடுத்துக்கலாம், வாசனையாக இருக்கும். உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகள்லையும் இருக்கக்கூடிய கோளாறுகள்லாம் தீர்த்து அது இயல்பாக செயல்பட வைக்கும், எந்த பிரச்சனையும் கொடுக்காது.
இப்போ அதிகமாக இளைஞர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பிரியாணிக்கு இந்த வாசனை சீரக சம்பா பயன்படுத்துகிறாங்க.
வாசனை சீரக சம்பா பயன்படுத்துகிறாங்க. அதனுடைய வாசனையை வர விடாமல் மற்ற மசாலா பொருட்கள் அதிகமாக போடுறதுனால அதனுடைய வாசனையே தெரிய விடாமல் மறைஞ்சிடுது. அடுத்து இப்போ ஒரு புதிய ரகம் பாரம்பரிய ரகத்தில் சிவன் சம்பான்னு ஒரு சன்ன ரகம், அது ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க.
ஆமாங்க, இப்போ நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணுறாங்க.
அப்புறம் சொர்ண மசூரி, இது சிறிதளவு கொஞ்சம் பெரிய அரிசியாக இருக்கும். சொர்ணம்னா தங்கம், மினுமினுப்பாக இருக்கும் உடம்பு நம்ம இதை சாப்பிட்டோம்னு சொன்னால். அடுத்து சரியா
பரவாயில்ல, நிறைய செய்திகள் இப்போ வந்து விதவிதமான அரிசி ரகங்கள் பற்றி சொன்னீங்க. ஆனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்து ஆண்டுகளாக இது ரொம்ப ஆர்வத்தோடு செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு இரண்டு அறிவுரைகள் நீங்கள் சொல்லுங்களேன். அறிவுரைகள்னு சொல்ல வேணாம், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இயற்கை விவசாயம் அப்படின்னு வரக்கூடிய விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்கள் அனுபவத்திலேருந்து ஒரு அப்படியே ஒரு சார் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி இயற்கை விவசாயம் செய்து கொண்டு இருக்கும்போதே சற்றே மனம் தளரக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இவங்க ரெண்டு பேருக்கு உங்களுடைய ஆலோசனைகள் இல்லை உங்கள் அனுபவ கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்பொழுது நாம் சாப்பிடக்கூடிய எல்லா வகையான உணவுப் பண்டங்கள்லேயும் ரசாயனங்கள் கலந்துருக்கு. அது உடலுக்கு கெடுதலை விளைவிக்குது. எல்லா வயதினருக்குமே நோய் என்பது அனைத்து உறுப்புகள்லையும் மிக எளிதாக ஏற்படுகிறது. இதனால் மருத்துவ செலவு கூடிக்கொண்டு வருகிறது. அதனால் எதுவாக இருந்தாலுமே பாரம்பரிய முறைப்படி மரபு வழிகளில் இயற்கை வேளாண்மையில் செய்யக்கூடிய காய்கறிகள்லேருந்து கீரையிலிருந்து அரிசி உணவுகள்லேருந்து இயல்பான இயற்கை வேளாண்மை முறையில் அதுக்குன்னு அதிகமாக நம்ம பிரத்யேகமாக எதுவும் செலவு செய்யாமல் எந்த வகையான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தாமல் நமக்கு கிடைக்கின்ற மகசூல் போதும் என்கிற அளவுக்கு நம்ம அதை அவங்க சாகுபடி செய்து அதை மட்டுமே அவங்க உண்டு வந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயம் நோய்கள் வராது, ஆயுள் நீடிக்கும், மருத்துவ செலவு குறையும்.
இயற்கை விவசாயத்துக்கு வர வேண்டியதின் அவசியத்தை சொல்லிட்டீங்க. இயற்கை விவசாயம் செய்து கொண்டே இருக்கும்போது சில சமயத்தில் என்னது இவ்வளோ கஷ்டப்படுறோம், இதுக்கு பதிலாக ரெண்டு மருந்தை போட்டால் டக்குன்னு வருது, டக்குன்னு விற்கலாம், அங்கே போனோமா சிவில் சப்ளைஸில் போடலாம், வேலையை முடிச்சிட்டோம் வந்துட்டோன்ற மாதிரி சில பேருக்கு கொஞ்சம் மன தளர்வு இருக்கிற மாதிரி இருக்கே, அது உண்மையா? அது அவங்க வந்து எப்படி சமாளிக்கலாம்?
அவங்க வந்து ரசாயன உரங்களுடைய செலவு, பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய செலவு அது உண்மையிலேயே அதிகம். அதனால் கிடைக்கக்கூடிய மகசூல் வந்து கணக்கெடுத்து பார்த்தோம்னா குறைவாக இருக்கும்.
அப்போ கூட்டி கழித்து பார்த்தா இயற்கை முறையில் செய்கிறது நல்லதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம். அடுத்து மருத்துவ செலவு, நம்ம மருத்துவ செலவுக்கு போயே ஆகணும். நாம் அதை விற்பனை செய்தாலும் நாம் வாங்கி சாப்பிட்றதுனால பிறர் செய்த அந்த ரசாயன மருந்துகள் பயன்படுத்திய உணவை தான் நாம் வாங்கி சாப்பிட்றோம். அப்போ நமக்கு நிச்சயம் நோய் பாதிப்பு நமக்கும் வரும், நம்முடைய வாரிசுதாருக்கும் வரும். இதனால தான் சொல்கிறாங்க இப்போ அனைவருமே சமூக ஆர்வல் பயன்படும் வருங்காலத்தில் குழந்தையின்மை அதிகமாக இருக்கிறது, புது புது வியாதிகள்லாம் அதிகமாக வருது, தீர்க்க முடியல, மருத்துவ செலவு அதிகமாகுது, ஆயுள் குறையுது, உணவு முறை தான் அடிப்படை தான்.
இதுக்கு காரணம் அந்த உணவு தான், அரிசி தான்.
அதனால் வந்து பாரம்பரியத்துக்கு திரும்புங்க. இந்த இயற்கை விவசாயம் செய்கிறது ரொம்ப எளிமையானது. நம்மள்ட்ட ஒரு நாட்டு மாடோ இல்லை இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பசு மாடோ, அதனால் அதனுடைய சாணத்தையும் கோமியத்தையும் பிடிச்சி கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிணறு அல்லது நீர் மோட்டார், அது தண்ணீர் ஊற்றுகிற இடத்துல கொண்டு போய் அதை அதை நம்ம போட்டுட்டோம்னா அது வயலுக்கு போயிடும். அதிலேயே மகசூலும் வரும், நோய்களும் ஓடி போகும்.
செஞ்சு பாருங்க, விட மாட்டீங்க அப்படின்றீங்க. இயற்கை விவசாயம்
நிச்சயமாக இயற்கை விவசாயம் ஒரு இயல்பான விவசாயமாக இருக்கணும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு நகர்ந்து வந்துட்டீங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தேடி கண்டுபிடிச்சேன் இந்த பாரம்பரிய நெல் ரகத்தை அப்படின்னு சொல்கிறது எந்த ரகத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
மணிச்சம்பாங்கிற ரகம் சர்க்கரை வியாதிக்கு நல்ல மணிச்சம்பா மெல்ல கொல்லும் நீரிழிவுன்னு தேரையர் சித்தர் பாடியிருக்கிறார்.
தேரையார் சித்தர்,
அப்போ அதை நான் இரண்டு மூன்று ஆண்டுகளாக நான் பயன்படுத்தியிருக்கிறேன். நாற்பது ஐம்பது வயதுக்கு பிறகு பெரும்பாலும் அதிகமாக நீர் பிரியும்னு சொல்லுவாங்க. அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. சிறுநீர் பையனுடைய தளர்ச்சி ஏற்பட்டு அடிக்கடி சிறுநீர் வரும். அதை எல்லாமே கட்டுப்படுத்தணும்னு அந்த தேரையர் சித்தர் சொல்லியிருக்கிறார்.
மணிசம்பா, அது கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிங்களா?
மணிச்சம்பா. ஆமாம், அது நண்பர்கள்ட்ட இருந்து மணிச்சம்பான்னு இருக்குது. இப்போ மணிச்சம்பா என்னன்னு நம்ம தேடும்போது தேரையர் சித்தருடைய பாடல் நமக்கு வந்து கிடைக்கிது.
நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க, எப்படிங்க இந்த நெட்வொர்க்?
விவசாயிகள் வந்து யாரெல்லாம் இப்படியெல்லாம் ஆர்வமாக பண்ணுறாங்க, நம்ம அவர்கள் நடத்தக்கூடிய விதை திருவிழாக்கள், வேளாண் திருவிழாக்கள் நம்ம கலந்து கொள்கிற பொழுது ஒவ்வொருத்தரும் எத்தனை ரகங்கள் பண்ணுறாங்க, அதை எப்படி பண்ணுகிறாங்க.
நிறைய போவீங்க அந்த மாதிரி திருவிழாக்கள்.
ஆமாம், அப்போ அங்கே வந்து நமக்கு வந்து கருத்துக்கள் வழங்கும்படியாக நம்மளை அழைக்கிறாங்க. கருத்துரைகள் நம்ம விவசாயிகளுக்கு வழங்குகிறோம்.
ம்
நமக்கு இன்னும் ஆர்வம் கூடுது. அவர்களும் நிறைய பேர் அது மாதிரி வராங்க. சமீபத்தில் நம்ம புதுசாக கண்டுபிடிச்சது இந்த நறுமண அரிசிகளுடைய தாக்கம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நேற்று நண்பர் ஒருத்தரை அனுப்பி வச்சார். கோவிந்த போக் அப்படிங்கிற ஒரு விதை நெல் ரகம், மேற்கு வங்காளத்தினுடைய நறுமண அரிசி.
ம்
ஒரு கிலோ அரிசியை ஐநூறுரூபான்னு ஆன்லைனில் விற்கிறாங்க. நல்ல வாசனையாக இருக்கும்.
என்ன மாதிரி வாசனை அடிக்குங்க?
அந்த மாநிலத்தினுடைய சீரக சம்பாவாம் சீரக வாசனை அடிக்கும் கோவிந்த போக். அம்பே மொகருங்கிறது மகாராஷ்டிரா மாம்பழ வாசனை வரும். அதெல்லாம் ஜிஐ டேக் புவிசார் குறியீடு பெற்ற ரகங்கள் இதெல்லாமே மோகர்.
அம்பே மோகர்.
அப்புறம் ஜாஸ்மின் மல்லிகைப்பூ வாசனை வரும், மல்லிகைப்பூ சம்பான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இந்திரயாணி. அதே போல் நம்ம தமிழ்நாட்டினுடைய நெய் கிச்சிலி சம்பா. நீங்கள் நெய்யே போட வேண்டியதில்லை பொங்கலில். இங்கே ஹோட்டலில் போடுற எல்லாமே வந்து வனஸ்பதி.
டால்டா. இந்த நெய் கிச்சிலி சம்பாவில் வந்து நீங்கள் நெய்யே போடணும், நெய் வாசம் வீசும்.
இந்த ரகங்கள்லாம் உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், இருக்குது. அடுத்து பச்சை பெருமாள் இலங்கையில் ஒரு ரகம் பெருமாள்.
பச்சை பெருமாள்.
புத்த பிட்சுகள்லாம் கோபமே இல்லாமல் சாந்தமாக அமைதியாக இருக்கிறாங்க. யாராவது வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறாங்களா? அந்த பச்சை பெருமாள் அரிசியும் காளா நமக்கு அரிசியும் சாப்பிட்றதுனால தான். அப்போ மனித குலத்தில் வன்முறை கோபம் எல்லாம் வராமல் சாந்தமாக இருக்கணும். சமுதாயத்தில் நம்ம வந்து அமைதியாக மக்கள் போரிடாமல் சண்டை போட்டுக்கொள்ளாமல் கோப துபோஷங்கள் இல்லாமல் இருக்கணும்னா இது போன்ற புத்த சாப்பிட்ட காளா நமக்கு அரிசி, இந்த பச்சை பெருமாள் அரிசியை ஆலயத்துக்கு போனோம்னா அதை தான் நமக்கு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. வீட்டில் கொண்டு போய் நம்ம பூஜை அறையில் வச்சோம்னா தெய்வத்தன்மை, தெய்வம். நேற்று கூட நண்பர் ஒருத்தர் கேட்டார், தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க?
அது என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம், தெய்வத்தன்மை வாழ்ந்தது. வேணா ஒரு ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நான் தரேன் ஒரு நூறு கிராம். இன்றைக்கி தங்கம் என்ன அவ்வளோ விற்கிது?
அதுக்கு சமமானது.
அதுக்கு இதுக்கு சமமான அரிசின்னு நான் சொல்கிறேன். தங்கத்தை உங்களுக்கு நான் பத்து பவுன் கொடுத்துருவேன். ஆனால் இந்த அரிசியை கொடுத்தேன்னா உங்களுக்கு கடவுள் வரத்தை கொடுக்குறார். கடவுளுடைய வரத்தை நான் என்னிட்ட இருந்து உங்கள்கிட்ட கொடுக்கலாமா?
நிச்சயம்
நான் நூறு ஆண்டுகள் வாழணும்னு நினைப்பேன்.
இல்லை, அதனுடைய மதிப்பு தெரிந்தவர்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கிறீங்க.
ஆ, அதுதான் நான் சொன்னேன்.
அதனால் நீங்க அப்படி சொல்றீங்க.
அதனுடைய மதிப்பு தெரிந்தவர்கள் எனக்கு விதைகள் வழங்கியவர்கள்லாம் ரெண்டு நெல் கதிர்கள் தான் கொடுப்பாங்க. அதுலேருந்து தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு ஆர்வம் வரணும், அதை பாதுகாக்கணும், அதனுடைய மருத்துவ குணத்தை எடுத்து நீங்கள் பத்து பேருக்கு சொல்லணும், நம்ம வருங்கால சமுதாயத்துக்கு அதை கொண்டு போகணும். இப்போ இன்றைக்கி ஜப்பானில் கின் மேமை அப்படின்னு ஒரு அரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து டோயோ ரைஸ் கார்பரேஷனுங்கிறவங்க அதை உற்பத்தி பண்ணி அறுபத்தைந்து ஆண்டுகளாக இருக்குது. இரண்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் அதை சாப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நூறு நூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்கிறாங்க அந்த அரிசி சாப்பிட்டனால.
ஜப்பான்ல.
ஒரு கிலோ அரிசியினுடைய விலை பதினைந்தாயிரம் ரூபாய். நீங்கள் இப்போவே ஆன்லைனில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கின் மேமை Japanese richest rice in the world rupees fifteen thousand per K G அப்படின்னு வரும் பாருங்கள். நெட்டில் போட்டு பாருங்கள், கின் மேமை அப்படின்னு போட்டு. அப்போ விவசாயிகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. விவசாயிகள் நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். இது மாதிரி நறுமணமிக்க அரிசிகளை, மருத்துவ குணம் சார்ந்த அரிசிகளை சாகுபடி பண்ணணும்.
இப்போ அண்மை கால போக்கு நறுமண அரிசிகள், அதை நோக்கி நீங்க போங்க அப்படின்னு ஒரு நிறைவாக ஒரு அறிவுரை சொன்னதாக வைத்துக் கொள்வோம்.
ஆமாம் ஆமாம். ஈர்க்கு சம்பா ஈர்க்கும் பக்தர்களை ஆலயங்களில் பிரசாதமாக தான் கொடுப்பாங்க.
ஆ
அடுத்த நாள் சின்ன பசங்கள்லாம் ஓடி இருப்பாங்க, அந்த கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நான் சாமி கும்பிட போகிறேனோ இல்லையோ அந்த பிரசாதத்துக்காக போகிறேன்.
ஆனால் ஒரு பெயர் காரணத்தோட வச்சிருக்காங்களே அந்த பெயர்லாம் வந்து
ஆமாம், மருத்துவ காரணத்தோடையும் பேர் காரணத்தோடையும் அப்படியே வச்சுருக்குறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. நிறைய செய்திகள் சொல்லியிருக்கீங்க. இன்னும் கூட நிறைய செய்திகள் ஐயா கிட்ட இருக்கு. இன்னும் சில மாதங்கள் கழித்து மீண்டும் உங்களை சந்திப்போம். உங்ககிட்ட நிறைய செய்திகளை வாங்குவோம். அதாவது நெல் திருவிழாக்கு போய் அங்கே வேடிக்கை பார்த்து நெல் சேகரிக்க ஆரம்பித்த நீங்கள் இன்னைக்கு ஜெயங்கொண்டத்திலே நெல் திருவிழா நடத்தக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறீங்க அப்படின்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை பார்த்து நிறைய பேர் சுந்தரேசன் ஐயாவுடைய கைபேசி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கட்செவிலெல்லாம் வருது. நான் பார்ப்பேன், சுந்தரேசன் ஐயா கைபேசி எண் உள்ளதா, எனக்கு அனுப்புங்கள், அவரோடு நான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகள்லாம் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களுக்காக தேடப்படுபவராக இருக்கிறீங்க. உங்களுடைய கைபேசி எண்ண நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அவங்களை தொடர்பு கொண்டு அவங்க பேசட்டும். குறித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே, ஜெயங்கொண்டம் கே சுந்தரேசன் ஐயாவுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு சுழி ஐந்து எழுபத்தி எட்டு.
மீண்டும் ஒரு முறை ஜெயங்கொண்டம் கே சுந்தரேசன் ஐயாவுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு சுழி ஐந்து எழுபத்தி எட்டு. மிக்க நன்றி. ஜெயங்கொண்டத்திலேருந்து இங்கே வேற ஒரு வேலையாக வந்தாலும் சார் நான் வந்து உங்களை சந்திக்கணும், உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி நம்ம நிலையத்திற்கு வந்திருக்கிறீங்க. அதற்காக நேயர்கள் சார்பிலும் நம்ம விவசாயிகள் சார்பிலும் உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.